தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு நிதி தர வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை. இந்த பாஜக ஆளும் பாஜக அரசினுடைய கடமை. அது ஆந்திராவுக்கும் அந்த உரிமை உண்டு, தெலுங்கானாவுக்கும் உண்டு, தமிழ்நாட்டுக்கும் உண்டு, குஜராத்துக்கும் உண்டு, மராத்திக்கும் உண்டு. ஆனா தமிழ்நாடுன்னு வரும்போது மட்டும் எதையுமே அவங்க கொடுப்பதில்லை. அப்ப ஏன்னு கேட்டா நீ பிஎம் கேர் நிதியில வந்து நீ அதை ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு. ஒரு மாநிலம் இந்த சிஸ்டம் தேவையா இல்லையாங்கிறத அந்த மாநில அரசு தான் முடிவு செய்யும். நீங்க போடுறதுக்கெல்லாம் இது பண்ண கிடையாது. ஏன்னா மாநில அரசினுடைய அட்டானமி என்ன ஆகுது? தமிழ்நாடு மாநில அரசுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கா இல்லையா? அப்ப கூட்டாட்சின்னு ஒரு கான்செப்டை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எதுக்கு வச்சிருக்கீங்க? ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு. அப்ப கூட்டாட்சிங்கிற அமைப்பை மதித்து மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அந்த டெல்லிங்கிற அமைப்பு. ஒன்றிய அரசுன்னா எதுங்க? தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா எல்லாம் சேர்ந்துதான் ஒன்றிய அரசு. ஆனா நீங்க ஏதோ ஒன்றிய அரசுக்குள் மாநிலம் இல்ல, மாநிலங்கள் சேர்ந்துதான் ஒன்றிய அரசு இருக்கு. முத அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த மாநிலங்கள்லாம் நிதி கொடுத்துதான் இப்படி ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. சரிப்பா, நீ இந்த இந்த விஷயத்த பாத்துக்கோப்பான்னு சொல்றதுக்கு இந்த மாநிலங்கள் உருவாயிருக்கு. நீங்க என்னன்னா ஏதோ மாநிலங்களுக்கு தரக்கூடியதை பிச்சை போடுறதாவும், ஒரு ஏதோ ராஜா தர்மம் செய்யற மாதிரியும், ஏதோ இவங்க புண்ணியம் செஞ்சு தமிழ்நாட்டுக்காரன் வாழ்ற மாதிரியான ஒரு டோன்லயே எப்பயும் பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த உரிமையை கேட்டா நீங்க எல்லாம் காட்டுமிராண்டி. எந்த காட்டுமிராண்டி? ஒரு எம்பி என் மாநிலத்துக்கு தேவையான நிதியை கொடுன்னு கேட்டா காட்டுமிராண்டியா?